சிவாய நம. அஹ், எங்களுக்கு பிறப்பை பற்றி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது பல வகையான பிறப்பு இருக்கா, இல்லை இது ஒன்று தான் பிறப்பாண்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். இதுக்கு அஹ், எங்களுக்கு திருவாசகத்தில் மாணிக்க பெருமான் சொல்கிறார், என்னென்ன பிறப்புகள் எப்படி இருக்குமாண்டு. அதை தாண்டி நீங்கள் வேறு இடத்துல தேடுவீங்களா இருந்தால் சித்த நூலில் அகத்திய பெருமான் வந்து இதை பற்றி சொல்கிறார், பிறப்புகள் என்னென்னவா இருக்குமெண்டு. அவரும் சொல்கிறார், தாவரங்களாக பிறப்பினம், ஊர்வன பிறப்பினம், நீர்வாழ்வன பிறப்பினம், பறவைகளா, மிருகங்களா, மனிதர்களா, தேவர்களா, இப்படியெல்லாம் பிறப்பினம் என்று சொல்கிறார் அகத்திய பெருமான். ஆம், பரிபூர்ணம் ஆயிரத்தி நூறில் அவர் சொல்கிறார். அதில் வந்து அவர் அதோட இன்னும் என்ன சொல்கிறார் நம்ம மேலதிகமாக, இந்த ஒவ்வொரு இந்த பிறப்பில் வந்து அவைன்ற குணங்கள் முப்பிறப்பில் அவை எடுத்த பிறப்பை பொறுத்து தான் இருக்குமென்று சொல்கிறார். போன பிறப்பில் தேவராக பிறந்து அஹ், இந்த பிறப்பில் ஏதோ ஒரு காரணத்தால் மனிதராக பிறந்தால் அவைகள் வந்து இப்போ சிவபெருமான அம்மனை கும்பிடுவினம், தான தர்மங்கள் செய்வினம், குருவை கு- போற்றுவினம், அப்படி செய்வினம். போன பிறப்பில் அவ மனிதராக இருந்து இந்த பிறப்பில் மனிதராக இருந்தால் அவை தியானங்கள் தவம் செய்வினம், அகங்காரம் இல்லாமல் எல்லாரோட அன்பாக இருப்பினம், பண்பாக நடப்பினம் என்று சொல்கிறார். அப்போ போன பிறப்பில் மிருகங்களாக இருந்து இந்த முறை மனிதராக பிறந்தால் என்ன செய்வினம்ண்டா அவ முரண்பட்டு சண்டை செய்வினம், தான தர்மம் இல்லாமல் அவை செய்ய மாட்டினம், பேய் போல அலைஞ்சு திரிவினம். இதுகள் அவை இந்த குணமாக இருக்கும். போன பிறப்பில் அவன் பறவையாக இருந்து இந்த பிறப்பில் அவ மனிதராக பிறந்தாண்டா அவ ச பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டால் கூட கொடுக்க மாட்டான், நல்ல சொற்களை கூட கேட்க மாட்டான், பேச மாட்டான், நன்மை செய்ய மாட்டான், எது செய்தாலும் அவ வெட்கப்பட மாட்டான். அதே மாதிரி போன பிறப்பில் நீரில் வாழ்வனாக இருந்து இந்த பிறப்பில் மனிதராக பிறந்தா அவை எப்படி இருப்பினம்ண்டா தெரு தெருவாக கத்தி திரிவினம், சண்டை செய்வினம், கொலை களவு சதி இதெல்லாம் யோசிக்காமல் செய்வினம், குருவையோ அல்ல பெரியோர் எதையும் மதிக்க மாட்டினம். போன பிறப்பில் ஊர்வன இருந்து இந்த முறை மனிதராக பிறந்தா என்ன நடக்கும்? அவ கடவுளை நம்ப மாட்டினம், புத்தி கெட்டு உழன்று திரிவினம், நல்ல வசனம் கேட்கவோ பேசவோ மாட்டினம், நன்மை ஒன்றுமே செய்யணும். அதே மாதிரி போன பிறப்பில் தாவரங்களாக இருந்து இந்த பிறப்பில் மனிதராக பிறந்தால் இன்பமானவற்றை கேட்க மாட்டினம், காதில் இன்ப துன்பங்களை அறியவும் மாட்டினம், இறைவனை கும்பிட மாட்டினம், வேடமிட்டு பொய் பேசுவினம். இப்படித்தான் அகத்திய பெருமான் சொல்கிறார். இந்த போன பிறப்பில் நீங்கள் பிறந்த உங்களுடைய பிறப்பு கேட்டு இந்த பிறப்பில் எப்படி இருக்குமெண்டு இதன் மூலம் நீங்கள் அவை இந்த குணத்தை அறியக்கூடியதாக இருக்கும். இதற்கு இன்னும் ஒரு முறை இருக்குது. இந்த முப்பிறப்புகளை பார்க்குறதுக்கு ஒரு ஒருவரை நாங்கள் ஹிப்னடைஸ் பண்ணி அவை இந்த அவை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போயிட்டு அவை இந்த முப்பிறப்புகளை பார்க்கலாம். இது ஒரு ஒரு நூறு பேருக்கு செய்தீங்கன்னா ஒரு பேருக்கு ரெண்டு பேருக்கு தான் இது அவைன்ற முப்பிறப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை பற்றி ஒரு பதிவை நான் இன்னும் ஒரு பதிவில் போடுறேன், இது எப்படி செய்கிறேன்டு. இதை நான் ஒரு தமிழ் ஐயாட்ட தான், ஒரு அவர் ஒரு பொறியியலாளர்.